வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு ஒரு அனுபவத்தை பற்றி பேசணும்னு விருப்பப்படுறேன். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையில் விழுந்து அதுக்குள்ளார மாட்டிக்கிட்டேன். பிரச்சனைனா நம்ம என்ன பண்ணுவோம்? சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். நானும் பிரார்த்தனை பண்ணிட்டேன். பிரார்த்தனை பண்ண பிறகும் அதோட தாக்கம் இன்னும் உள்ளுக்கு இருந்த மாதிரியே இருக்குது. அப்போ ஒரு வேலை எடுத்து பண்ணும்போதே என்னால் அதை செய்ய முடியல. உள்ளுக்குள்ளார அந்த தாக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு தர பிரார்த்தனை பண்ணேன், மறுபடியும் பிரார்த்தனை பண்ணேன். அதுக்கு பிறகு எனக்குள்ளார என்ன அறியாமலே ஒரு இயலாமை சூழ்ந்துருச்சு. என்னடா நம்மளுக்கு தெரிஞ்ச தீர்வு, நம்ம எல்லார்கிட்டையும் சொல்கிற தீர்வு சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணியும் வெளியே வரலையே, இது என்னது இது? இப்போ உள்ளுக்கு இயலாமையும் சூழ்ந்துருச்சு, அந்த தாக்கத்தோட பாதிப்பும் அதிகமாயிடுச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே என்னை நிதானம் படுத்திக்கிட்டு அமைதியாக உக்காந்து என்னையும் அமைதிப்படுத்திக்கிட்டு, சுவாமி ஏதோ ஒன்று நடக்குது, என்னான்னு நீ காட்டி கொடுத்தாதான் இதுலேருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டு அமைதியாக உக்காந்த பிறகு எனக்கு கிடைச்ச தீர்வு என்னன்னா, பிரச்சனை எங்கேருந்து தொடங்கியிருக்குன்னா என்னோட பற்றுதல். அந்த ஒரு விஷயத்து மேலே எனக்கு இருந்த அதீத பற்றுதல், அப்போது அது செய்ய முடியலன்னு எனக்குள்ளார ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. அதுதான் ஒன்று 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 அப்படியே மலையாக மலர்ந்து பெருசாக போயிடுச்சு. அதுதான்னு சாமி காட்டி கொடுத்தோன்னு அடுத்து என்ன பண்ணேன், சுவாமி காட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சுவாமி, இந்த பற்றுதல்லேருந்து என்னை விடுதலை பண்ணுங்க நீ இன்னொரு வாட்டி பிரார்த்தனை வச்சேன். அவ்வளோதான், மொத்தமாக எல்லாமே வெளியே போயிடுச்சு. நான் என்னோடய இயல்புக்கு மறுபடியும் ஆனந்தமாக மகிழ்வாக ஆயிட்டேன். அப்போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த சிவத்தோடு இருக்கும்போது நமக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? அதை கெடுக்கிற மாதிரி எது நடந்தாலும் அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அதை பிரார்த்தனை பண்ணி வெளியே தூக்கி போடணும். இதில் எனக்கு கிடைச்ச படிப்பினை என்னன்னா, ஒரு தர பிரார்த்தனை பண்ணி, ரெண்டாவது தர பிரார்த்தனை பண்ணி அதுலேருந்து விடுதலை ஆகலைன்னா அதுக்குள்ளார ஏதோ ஒரு படிப்பினையை நம்ம கற்றுக்கல. அப்போது நிதானமாய் சுவாமி என்னன்னு கேட்டோம்னா சுவாமி காட்டி கொடுப்பாரு. அதை காட்டி கொடுத்த விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு சாமிக்கிட்ட மறுபடியும் பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பாக வெளியே வந்துடுவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.